Shrimad Valmiki Ramayanam Ayodhyakandam Sargam 119. தண்டகாரண்யத்தில் புகுதல். போற்றுதற்குரிய அந்த கதையை கேட்டு தர்மம் அறிந்தவரான அனுசூயா மைதிலியை தன் இரு கைகளாலும் அணைத்துக் கொண்டு உச்சி முகர்ந்தார். தெளிவான அழகான இனிமையான சொற்களால் நீ கூறிய சுயம்வர கதையை நான் முன்பே கேட்டிருக்கிறேன். இனிமையாக பேசுகிறவளே, நீ கூறிய கதையில் என் மனம் ஆழ்ந்திருக்கிறது. மங்களமான இரவு வேளைக்கு இடம் கொடுத்து ஒளிச்செல்வனான சூரியன் மறைந்து விட்டான். பகலில் உணவை தேடி வெளியே பறந்து சென்ற பறவைகள் அந்தி வேளையில் உறங்குவதற்காக கூடுகளில் புகுந்து கொண்டு சப்தமிடும் ஒலி கேட்கப்படுகிறது. முனிவர்கள் ஈரமான மரவுரி அணிந்து கொண்டு குளித்ததால் நீர் சொட்டும் உடலுடன் கையில் ஜலபாத்திரம் ஏந்தியவர்களாக ஒன்றாக திரும்பி வருகிறார்கள். அக்னிஹோத்திர குண்டத்தில் முறைப்படி முனிவர்களால் ஆகுதி செய்யப்பட்டு காற்றினால் எங்கும் பரவிய புகை புறாவின் அங்கத்தை போல சாம்பல் நிறத்துடன் காணப்படுகிறது. அடர்த்தியான காட்டு பிரதேசங்களுக்கு தொலைவில் இருக்கும் இந்த இடத்திலும் கொஞ்சமாக இலைகளை உடைய மரங்கள் இருளினால் சூடப்பட்டு திக்கு திசை தெரியாமல் எங்கும் மிக்க அடர்த்தியானது போல் காணப்படுகின்றது. இரவு வேளையில் திரியும் பிராணிகள் நாலா பக்கத்திலும் சுற்றித் திரிகின்றன. இந்த தபோவனத்தை சேர்ந்த விலங்குகள் புண்ணியமான வேள்விக்கூடம் போன்ற இடங்களில் படுத்து கிடக்கின்றன. சீதே, தாரகைகளால் அழகுற்று விளங்கும் இரவு வந்துவிட்டது. ஆகாயத்தில் சந்திரன் தோன்றி நிலா கிரணங்களை போர்த்தி கொண்டு விளங்குகிறான். நீ இப்போது செல்வாய், நான் அனுமதி கொடுக்கிறேன். சென்று ராமனுக்கு சேவை செய்வதில் ஈடுபடுவாய். இனிமையான உன் பேச்சினால் நானும் மகிழ்ந்திருக்கிறேன். என் செல்வகுமாரி மைதிலி, திவ்யமான இந்த ஆடை ஆபரணங்களால் உன்னை நீயே அலங்காரம் செய்து கொள். நீ அலங்காரம் செய்து கொண்டு பேரழகுடன் விளங்குவதை நான் கண்ணார கண்டு மகிழ விரும்புகிறேன். அவ்வாறே அலங்காரம் செய்து கொண்ட அவள் தேவப்பெண் போல விளங்கினாள். அவருக்கு தலை வணங்கிவிட்டு ராமனை நோக்கி சென்றாள். தபஸ்வினியான அனுசூயையால் அன்பு பரிசாக கொடுக்கப்பட்டவைகளை அணிந்து கொண்டு வந்த சீதையை வாக்குத்திறனுடையவர்களில் சிறந்தவனான ராமன் பார்த்தார். மகிழ்ச்சி அடைந்தார். தபஸ்வினியால் அன்பு பரிசாக அளிக்கப்பட்ட ஆடை ஆபரணங்களையும் மற்ற பேச்சுக்கள் எல்லாவற்றையும் ராமனிடம் மைதிலி தெரிவித்தாள். ராமனும் பெரும் வீரனான லக்குவனனும் மனிதர்களுக்கு கிடைத்தற்கரிய பெரும்பேறு சீதைக்கும் கிடைத்திருப்பதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். சந்திரனை ஒத்த திருமுகத்தை உடைய ரகுநந்தனான இவன் தவசிகளாலும் சித்தர்களாலும் உபச்சரிக்கப்பட்டு புண்ணியமான அந்த இரவை அவ்விடத்திலேயே கழித்தான். அந்த இரவு கழிந்ததும் நீராடி விட்டு அக்னி குண்டங்களில் ஹோமம் செய்து முடித்த காட்டுவாசிகளான தவசிகளிடம் தாங்கள் அங்கிருந்து புறப்பட்டு செல்வதற்கு புருஷோத்தமர்கள் இருவரும் விடை கேட்டார்கள். அறநெறியில் செல்லும் வனவாசிகளான அந்த தவசிகள் அந்த காட்டில் அரக்கர்கள் எல்லா இடங்களிலும் சஞ்சரித்து தொல்லை கொடுக்கிறார்கள் என்று சொன்னார்கள். இந்த பெருங்கானகத்தில் பல வடிவங்களை எடுத்து மனிதர்களை தின்னும் அரக்கர்களும் மனித ரத்தத்தை குடிக்கும் துஷ்ட விலங்குகளும் இருக்கின்றன.
இந்த பெருங்கானகத்தில் தர்மானுஷ்டானம் உள்ள தவ செல்வர்களை அவர்கள் தூய்மை குறைந்தோ கவனக்குறைவாகவோ இருக்கும்போது கைப்பற்றி தின்று விடுகிறார்கள். நீங்கள் அவர்களை இங்கிருந்து ஓட்டிவிட வேண்டும். மாமுனிவர்கள் பழம் புஷ்பம் சேகரித்துக் கொண்டு வரும் பாதை இது. ராகவா, இந்த வழியாக சென்றால் உட்புக முடியாத அடர்ந்த காட்டை அடையலாம். தபஸ்விகளான அந்த அந்தணர்கள் இவ்வாறு தெரிவித்துவிட்டு கைகளை கூப்பி அவர்களை ஆசிர்வதித்து மேற்கொண்டு பயணம் நல்லபடியாக நிறைவேற வேண்டும் என்ற மங்கள வாக்கியங்களை கூறினார்கள். எதிரிகளை வாட்டும் ஸ்ரீராமன் மனைவியோடும் லக்ஷ்மணனோடும் மேக மண்டலத்திற்குள் பிரவேசிக்கும் சூரியனைப் போல அந்த காட்டிற்குள் புகுந்தார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 119வது சர்க்கம் முற்றிற்று. அயோத்தியா காண்டம் முற்றிற்று.